வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கொழும்பில் இருக்கக்கூடிய தாமரை கோபுரத்தை பற்றி தான் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். தாமரை கோபுரம் வந்து தெற்காசியாவின் மிக உயரமான கோபுரமாகவும் காணப்படுகிறது. உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொன்பதாவது உயரமான கோபுரமாகவும் இயற்கை எழில் கொஞ்சம் பெய்ரா ஏரியின் கரையோரத்தில் இந்த கொழும்பு தலைநகரின் மையத்திலிருந்து வண்ணமயமான கலை போல எழும்புகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இலங்கை சமூகத்துடன் வந்து உறுதியான அடையாள உறவுகளை கொண்ட இந்த தாமரை மலரால் வந்து தூண்டப்பட்ட அதன் நேர்த்தியான வடிவமைப்பையும் நீங்கள் காணலாம். அதன் கட்டமைக்கப்பட்ட துணிக்கும் வந்து வளமான கலாச்சார பாரம்பரியத்திற்கும் வந்து இடையிலான இடைவெளியை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொழும்பு தாமரை கோபுரம் என்று அழைக்கப்படும் இந்த தாமரை கோபுரம் வந்து இலங்கையின் கொழும்பில் வந்து முன்னூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் உள்ளது. சிங்கள பெயரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெலும் குலுனா அப்படின்னு சொல்லுவாங்களாம். முன்னூற்றி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்ட இந்த பதினேழு அடுக்கு தாமரை கோபுரத்தில் வந்து ஒரு தொலைக்காட்சி கோபுரமும் ஒரு ஹோட்டலும் ஒரு தொலைத்தொடர்பு மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அருங்காட்சியகம், உணவகங்கள், மற்றது ஒரு ஆடி ஆட்டோரியம், ஒரு கண்காணிப்பு தளம், ஒரு வணிக வளாகம் மற்றும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாநாடு மையமாகவே ஆகியவை வந்து இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. பார்வையாளர்கள் இப்போது வந்து டிக்கெட்டுகளை வாங்கி தான் இந்த கோபுரத்தை பார்வையிட அனுமதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தாமரை கோபுரத்தை வ வருகை தருபவர்கள் வந்து இந்த தாமரை கோபுரம் தரைதளத்தில் பார்ப்பார்கள். புகழ்பெற்ற உணவகங்கள் மற்றும் நினைவு பரிசு கடைகளையும் வந்து அனுபவிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். மூன்றாவது மாடியில் வந்து நானூறு பேர் வரை வந்து தங்கக்கூடிய ஒரு மாநாடு அரங்கம் உள்ளது. இதற்கிடையில் வந்து திறந்த தளம் பல்வேறு பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்காகவும் திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொழும்பில் அமைந்துள்ள தாமரை கோபுரத்தை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.